Hello friends, வணக்கம். Welcome back to my channel. மறைக்கப்பட்ட ஒரு பெரிய உண்மை தெரிய வரும்போது என்ன நடந்தது விவரிக்கிறது இந்த கதை. இந்த உலகத்தில் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ஒரு ரகசியத்தை காக்கும் திறன் குறைவு என்று பரவலாக பலரால் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் என்ன? இதை விளக்கும் விதமாக எடுத்துரைக்கிறது ஒரு புராணக்கதை. மகாபாரத போர் முடிந்த பிறகு தனது 100 பிள்ளைகளையும் இழந்து ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கினான் திருதராஷ்டிரன். அதிலும் துரியோதனனின் இறப்புக்கு காரணமாக இருந்த பீமன் மீது மிகுந்த ஆத்திரம் கொண்டிருந்தான். அதனால் பீமனை கொன்றுவிட வேண்டும் என்று அவன் உள்ளம் தூண்டியது. மகனே பீமா, என் அருகில் வா, எனக்கு உன்னை ஆற தழுவ வேண்டும் போல் உள்ளது என்று கூறினான். தனது மூத்த தந்தையின் அழைப்பை ஏற்று அவர் அருகே செல்ல ஆயத்தமான பீமனை தடுத்து நிறுத்தினார் பரந்தாமர் வாசுதேவ கிருஷ்ணர். திருதராஷ்டிரனின் மனநிலையை அறிந்து கொண்ட கிருஷ்ணர் இரும்பினால் செய்யப்பட்ட பீமனின் உருவ சிலையை அவன் அருகில் சென்று நிறுத்தினார். அந்த சிலையை பீமன் என்று கருதி அதனை இறுக கட்டிப்பிடித்து தனது ஆத்திரம் முழுவதையும் அதில் காட்டி அதனை உடைத்தான் திருதராஷ்டிரன். இதனை கண்டு பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். பின் கிருஷ்ணரும் விதுரரும் தர்ம உபதேசம் செய்து திருதராஷ்டிரனை சமாதானப்படுத்தினர். வியாச மகரிஷி காந்தாரிக்கு திவ்ய ஞானம் கொடுத்தார். அதன் பிறகு போர்க்களத்திற்கு சென்ற காந்தாரி இறந்து கிடக்கும் தன்னுடைய பிள்ளைகளையும் பாண்டவர்கள் பக்கம் மடிந்த அபிமன்யு போன்றவர்களையும் பார்த்து புலம்பி அழுதாள். இது அத்தனைக்கும் காரணம் கிருஷ்ணன் ஒருவனே என்று மனதில் கொண்டு கோபத்தில் அவரை சபித்தாள். அவளையும் கிருஷ்ணர் சமாதானம் செய்தார். பிறகு இறந்த அனைவருக்கும் முறையாக தகனம் செய்து கங்கை கரையில் ஜல தர்ப்பணம் செய்ய கிளம்பினார் தர்மர். அப்பொழுது குந்தி தனது மூத்த மகனான கர்ணனுக்கும் தர்ப்பணம் செய்யச் சொன்னாள். கர்ணன் தன்னுடைய மூத்த சகோதரர் என்பதை குந்தியின் வாய்வழியே அறியும்போது தனக்கு இருந்த துக்கத்தை காட்டிலும் இன்னும் மீள முடியாத துக்கத்தில் மூழ்கினார் தர்மர்.
பின் மகரிஷி வேதவியாசர், நாரதர், வேதங்கள் அறிந்தவர்கள், கிருஷ்ணர் என்று பலர் முன்னிலையிலும் பாரத போரில் வெற்றி பெற்ற தர்மருக்கு மகுடம் சூட்டப்பட்டது. வேதங்கள் கற்றவர்கள் பலரும் அவரை வாழ்த்தியும் போரில் அவருக்கு ஏற்பட்ட இழப்பிற்கு ஆறுதல் கூறியும் சென்றனர். தர்மரின் முகம் சோகத்துடனே இருந்தது. இதை கவனித்த நாரதர் தர்மனிடம் வந்தார். தர்மத்தின் வழியே போர் புரிந்து அதில் வெற்றியும் பெற்று இன்று மன்னனாக மகுடம் சூட்டிக்கொள்ளும் இந்த நாளில் மகிழ்ச்சி அடைவதற்கு பதில் ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று தர்மனிடம் கேட்டார் நாரதர். நாரத மாமுனியே, எங்களுக்கு பக்கபலமாக கிருஷ்ண பரமாத்மா இருந்ததாலும் ரிஷிகளின் ஆசீர்வாதத்தினாலும் என் சகோதரர்களின் வலிமையினாலும் நான் இந்த மகாபாரத போரில் வெற்றி பெற்றது உண்மையே. இதிகாசம் இதை காலத்திற்கும் சொல்லும். தர்மம் வென்றது. ஆனால் அதே இதிகாசம் இன்னொன்றையும் சொல்லும். இந்த மண்ணை ஆள்வதற்கு நான் போரில் எதிர்த்து கொன்று வென்றது என் உறவினர்களை. பிதாமகர் பீஷ்மரை இழந்தோம். எங்கள் அருமை மகன் மாவீரன் அபிமன்யுவை பறிகொடுத்தோம். எங்கள் மனைவி திரௌபதியின் 5 பிள்ளைகளையும் இழந்தோம். எங்களின் எதிர்கால வாரிசுகளை இழந்து தவிக்கிறோம். அன்றே சகாதேவன் சொன்னான், உங்களால் நம் குலம் அழியும் என்று. அது ஏற்படக்கூடாது என்பதற்காகவே துரியோதனன் சூதாட அழைக்கும்போது மறுக்காமல் ஏற்றேன். ஆனால் அதுவே இந்த மகாபாரத போருக்கு வித்திடும் என்று நான் அன்று எண்ணவில்லை. இதெல்லாம் போதாதென்று இதைவிட ஒரு பெரிய துயரம் என்னை வாட்டுகிறது என்ற தர்மர் மேலும் தொடர்ந்தார். எங்களது அன்னை மகாராணி குந்தியின் மூத்த மகன்தான் மாவீரன் கர்ணனவர்கள். தான் செய்த பிழையில் பிறந்த குழந்தையை ஆற்றில் விட்டதினால் ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்ந்து பல அவமானங்களை சந்தித்து நாங்களே எங்களின் மூத்த சகோதரரை அறியாமல் எதிர்க்கும் நிலை உண்டாக்கப்பட்டது. எங்கள் அன்னை குந்தி அப்பொழுதாவது எங்களிடம் கர்ணனை பற்றி சொல்லியிருக்கலாம். இதற்கு மேலாக கர்ணனுக்கு துரோகம் இழைத்தது போல் அவரிடம் ஒரு சத்தியமும் கேட்கப்பட்டது.
எங்கள் ஐவருக்கும் அவரால் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று. அவரை எங்களுடன் என் தாய் குந்தி இணைய அழைத்தபோது நன்றி கடனாக, நம்பிக்கைக்கு பாத்திரமாக தன்னை அனைவரும் அவமானப்படுத்திய போது தனக்கு தன்னுடைய தேசத்தில் ஒரு பகுதியை வழங்கி நட்பிற்கு இலக்கணமாக இருந்த துரியோதனனை பிரிந்து வர முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டார். அதே சமயம் நான் இந்த போரில் பின்வாங்கினால் அர்ஜுனனுக்கு பயந்து ஒதுங்கிவிட்ட கோழையாக கருதப்பட்டு விடுவேன். அது என் வீரத்திற்கு அழகில்லை என்று கூறி அர்ஜுனனை தவிர மற்ற நால்வரையும் நான் கொல்ல முயற்சிக்க மாட்டேன். அர்ஜுனன் மடிந்தாலும் நான் மடிந்தாலும் உங்களுக்கு 5 மகன்கள் இருப்பது உறுதி என்று தாய் குந்திக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார் கர்ணன். அதன்படியே வாழ்ந்து மடிந்த அவரின் மரணம் என்னை மிகவும் பாதித்து விட்டது. கர்ணனின் பாதங்களை பார்க்கும் போதெல்லாம் என் தாய் குந்தியின் பாதங்களைப் போலவே இருக்கிறது என்று தோன்றும். அவர் கடும் சொற்களை பயன்படுத்தும் போதும் எனக்கு கோபம் வந்ததே கிடையாது. நாரத மகரிஷியே, என் சகோதரர் இத்தனை திறன்களை படைத்தவராக இருந்த போதிலும் ஏன் அவரால் போரில் வெற்றி பெற முடியவில்லை என்று கேட்டார் தர்மர். அதற்கு பரசுராமர் மற்றும் பூமாதேவியின் சாபத்தினாலே கர்ணனால் போரில் வெற்றி பெற முடியாமல் போனது. இது அவனுக்கு விதிக்கப்பட்ட விதி. இனி இதை எண்ணி நீ துயரம் கொள்ளாதே என்று தர்மனை ஆறுதல் படுத்தினார் நாரதர். இந்த சமயத்தில் அங்கு வந்த குந்தி தேவி தர்மனை நோக்கி, மகனே, உன்னைப் போல் நானும் என் மகனை இழந்து துயரத்தில்தான் இருக்கிறேன். நானும் சூரிய தேவரும் சில காரணங்களால் இதை உன்னிடம் சொல்ல சக்தி இல்லாமல் இருந்துவிட்டோம். நான் எத்தனையோ முறை கர்ணனை என்னுடன் வர அழைத்தும் அவன் வர மறுத்துவிட்டான். நட்பிற்காக அதர்மம் பக்கத்தில் நின்று தர்மத்துடன் வாழ்ந்த நம் கர்ணனை நாம் இழந்துவிட்டோம். இனி இதை நினைத்து கலங்காதே என்று தர்மனை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தாள் குந்தி. அவள் என்ன கூறினாலும் தர்ம புத்தி உள்ளவரும் கம்பீரமானவருமான தர்மரால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
கண்ணீரால் நிரம்பிய கண்களோடு இந்த உலகத்தை பார்த்து, பெண்ணாகிய என் தாய் இந்த ரகசியத்தை மூடி வைத்ததால் ஏற்பட்ட இழப்பு பெரும் துயரத்திற்குரியது. அதனால் இன்று முதல் எல்லா உலகங்களிலும் பெண்களிடம் ரகசியம் தங்காமல் போகட்டும் என்று சாபமிட்டார் தர்மர். இவ்வாறு புராண கதையான மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ளது. மகாபாரத காவியத்தில் உள்ள கிளை கதைகளை நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.